மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், வெந்தயம், சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மீன் குழம்பு மசாலா, புளி தண்ணீர், மீன், உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லித்தூள், மிளகாய்த்தூள், புளி, கருவேப்பிலை. முதலில் மண் சட்டியை எடுத்து கொள்ளவும். மண் சட்டி சூடான பிறகு நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளவும். எண்ணெய் சூடான பிறகு வெந்தயம் சேர்த்து கொள்ளவும். அதன் பிறகு சோம்பு சேர்த்து கொள்ளவும். பின்பு இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளவும். நன்றாக கிளறிவிட வேண்டும். அதன் பிறகு பூண்டு பத்து பல் பூண்டு சேர்த்து கொள்ளவும். பூண்டு நன்றாக வதங்கிய பின் பார்த்து கொள்ளவும். அதன் பிறகு சின்ன வெங்காயம் பூண்டுடன் சேர்க்க வேண்டும். பூண்டும் வெங்காயமும் நன்றாக வதங்கிவிட வேண்டும். நடுவில் புளி கரைசல் தண்ணீரை கரைத்து வைக்க வேண்டும். அதன் பிறகு கருவேப்பிலை சேர்க்க வேண்டும். பூண்டும் வெங்காயமும் நன்றாக வதங்கிய பின் தக்காளி இதனுடன் சேர்த்து நன்றாக கிளறிவிட வேண்டும். நன்றாக வணங்க சிறிதளவு உப்பு இதனுடன் சேர்க்க வேண்டும்.
நன்றாக அனைத்தையும் கிளறிவிட வேண்டும். பின்பு இதனுடன் சிறிதளவு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டும். பின்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதனுடன் சேர்க்க வேண்டும். பின்பு அனைத்தையும் நன்றாக கிளறிவிட வேண்டும். அதன் பிறகு மீன் குழம்பு மசாலாத்தூள் சேர்க்க வேண்டும். அனைத்தையும் நன்றாக கிளறிவிட வேண்டும். பின்பு தேவையான அளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும். பின்பு இதனுடன் கரைத்து வைத்த புளிக்கரைசல் தண்ணீரை இதனுடன் சேர்க்க வேண்டும். பின்பு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதனை மூடி வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். கொதி வந்த பிறகு மீன் துண்டுகளை இதனுடன் சேர்க்க வேண்டும். பிறகு பத்து நிமிடம் கழித்து அடுப்பை ஆஃப் செய்ய வேண்டும்.